ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மம்மா சமையலில் நம்மளோட கிச்சனுக்கு தேவையான ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக யூஸ்ஃபுல்லான நிறைய kitchentips தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் மம்மா சமையல் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஃபஸ்ட்டு டிப் சிம்பிள் அண்ட் எஃபெக்டிவான டிப். நம்ம வீடுங்களில் பீட்ரூட் ஜூஸ் போட்டுட்டு சக்கையை என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இனிமே அந்த சக்கையெல்லாம் எப்போவுமே கீழே போட்டுறாதீங்க. இது ஒரு சூப்பரான எஃபெக்டிவான ஸ்க்ரப்பராக வேலை செய்யும். நம்மளோட ஃபேஸ்க்கு, கழுத்துக்கு அண்ட் டேன் ஆகிருக்கிற முட்டி பகுதிகளுக்கு, கைகளுக்கு, இந்த மாதிரி எல்லா இடத்துக்குமே இந்த பீட்ரூட் ஸ்க்ரப்பரை யூஸ் பண்ணி நல்லா ஸ்க்ரப் பண்ணி விட்டு தேய்ச்சி விட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து வாஷ் பண்ணுங்கள். செம்ம ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா எப்போவுமே இந்த பீட்ரூட் சக்கையை கீழே போட மாட்டீங்க. அந்த அளவுக்கு இது எஃபெக்டிவாக இருக்கும். அடுத்ததாக அமேசானில் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு விற்கிற இந்த ஸ்டெப் ரேக்கரை செலவே இல்லாமல் வீட்டிலையே நம்ம ரெடி பண்ணிடலாம். அதுக்காக வீட்டில் யூஸ் பண்ணாமல் இருக்கிற இந்த மாதிரி தெர்மாக்கோல் அட்டை எடுத்துக்கோங்க, அல்லது கார்ட்போர்டு அட்டை, வேஸ்ட்டாக தூக்கி போடுற அட்டை பாக்ஸ், இப்படி எதுனாலும் எடுத்துக்கோங்க. உங்கள் ஷெல்ஃபோட அளவுக்கு இந்த மாதிரி சின்ன சின்னதாக இதை கட் பண்ணிக்கோங்க. பின்னாடி அஞ்சு அடுக்கு இருக்கிற மாதிரியும், முன்னாடி மூணு அடுக்கு இருக்கிற மாதிரியும், ஃப்ரண்ட்டில் ஒரு அடுக்கு இருக்கிற மாதிரியும் இதை நீங்கள் அடுக்கி வச்சுக்கோங்க. இப்போ நீங்கள் மசாலா போட்டு வச்சுருக்கிற பாட்டில்கள் எல்லாத்தையும் இந்த மாதிரி அடுக்கி வச்சுருங்க. நான் வந்து ஜாம் பாட்டிலில் தான் ஸ்பைசஸ்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். இதே மாதிரி காஃபி பாட்டில், தேன் பாட்டில், இப்படி எதையுமே கீழே போடாமல் பத்திரமா கழுவி வச்சுருந்தோம்னா இந்த மாதிரி ஸ்பைசஸ் போடுறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறலாம். இந்த மாதிரி நம்ம அடுக்கி வைக்கும்போது பின்னாடி என்ன இருக்குங்கிறது நமக்கு தெரியும். எடுக்கிறதுக்கும் ரொம்ப வசதியாக இருக்கும், பார்க்குறதுக்கும் ரொம்ப அழகாக நீட்டாக இருக்கும். அடுத்ததாக விரிசல் விழுந்த கரை பிடிச்ச பழைய செராமிக் கப்லாம் நம்ம யூஸ் பண்ண மாட்டோம், வேஸ்ட்டாக கீழே தான் தூக்கி போடுவோம். அந்த மாதிரி பழைய செராமிக் கப்ஸ்லாம் வெளியில் பார்க்குறதுக்கு அழகாக தான் இருக்கும், உள்ளே தான் டேமேஜ் ஆகிருக்கும். அதை நம்ம டீ கப்பாக யூஸ் பண்ணலனாலும் இந்த மாதிரி ஆர்கனைசராக யூஸ் பண்ணிக்கிறலாம். சின்ன கப்பாக இருந்துச்சுன்னா அதில் கிச்சனில் உள்ள சின்ன சின்ன திங்ஸ்லாம் போட்டு வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கிறலாம். இந்த மாதிரி குக்கர் விசில்லாம் அதில் போட்டு வச்சுக்கிறலாம். ஸோ அங்கங்கே வச்சோம்னா நம்ம சமைக்கும்போது குக் குக்கர் விசிலெல்லாம் எங்கே வச்சோன்னு தேடிக்கிட்டு இருப்போம். இந்த மாதிரி ஒரு கப்பில் போட்டு ஒரு இடத்துல வச்சுட்டோம்னா ஸோ நம்ம வச்ச இடத்துலையே குக் குக்கர் விசில்லாம் இருக்கும், நம்ம எங்கன்னு தேட வேண்டியதில்லை. அதே மாதிரி சின்ன சின்ன ஸ்பூன்ஸையும் இந்த மாதிரி மக்கில் போட்டு ஒரே ஒரே இடத்துல நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா நம்ம எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும். இதுக்காக தனியாக ஒரு ஆர்கனைசர் நம்ம வாங்க வேண்டியதில்லை.
அடுத்ததாக நம்ம கிச்சனில் இந்த மாதிரி பெரிய நீளமான கரண்டிகள்லாம் வச்சுருப்போம். இந்த கரண்டிகள்லாம் நம்ம கிச்சனில் ஏதாவது ஒரு மூலையில் தான் போட்டு வச்சுருப்போம். இந்த மாதிரி பொருட்களெல்லாம் அங்கங்கே போட்டு வைக்கும்போது கிச்சன் அந்தளவுக்கு நீட்டாகவே இருக்காது. அண்ட் தேவைக்குன்னு அந்த பொருளை தேடும்போது நம்ம கைக்கு கிடைக்கவே கிடைக்காது. ஒவ்வொரு பொருளையும் நம்ம தேடிக்கிட்டே தான் இருப்போம். இதுக்கு வேஸ்ட்டாக தூக்கி போடுற இந்த மாதிரி சாக்லேட் டப்பா அல்லது ஹார்லிக்ஸ் டப்பா அல்லது பூஸ்ட் டப்பா, இந்த மாதிரி நீளமாக இருக்கிற மாதிரியான ஒரு டப்பா எடுத்துக்கோங்க. அதுக்குள்ளே இந்த நீல கரண்டிகள்லாம் போட்டுட்டு உங்கள் கிச்சனில் ஏதாவது ஒரு கார்னராக பார்த்து செட் பண்ணி வச்சுருங்க. இந்த மாதிரி நீங்கள் வைக்கும்போது இந்த நீளமான கரண்டிகள் எல்லாமே ஒரே இடத்துல உங்களுக்கு ஸ்டோர் ஆயிரும். எடுத்து வைக்கிறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த இந்த மாதிரி எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணி வைக்கும்போது உங்கள் கிச்சன் ரொம்ப நீட்டாகவும் இருக்கும். இது யூஸ் அண்ட் த்ரோ டப்பா தான். இது ஒரு வேளை பிஞ்சு போச்சுன்னா கூட இதை தூக்கி போட்டுட்டு நம்ம வேற ஒரு டப்பா இதுக்கு பதில் வச்சுக்கிறலாம். இதுக்காக நம்ம தனியாக செலவு பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. பட் நம்ம கிச்சனும் நீட்டாக மெயின்டைன் ஆகும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக நிறைய தேங்காய் வாங்கி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைங்க. தேங்காவோட குடும்பி பகுதி மேல் நோக்கி இருக்கிற மாதிரி தேங்காயை ஸ்டோர் பண்ணுங்க. இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது தேங்காய் ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அதே நேரத்தில் வெயிட்டான தேங்காவெல்லாம் அடியில் வச்சுருங்க. அதை கொஞ்சம் நிதானமாக யூஸ் பண்ணிக்கிறலாம். ஏன்னா அந்த தேங்காயில் தண்ணி நிறையா இருக்கும். வெயிட் கம்மியாக இருக்கிற தேங்காயை ஃபஸ்ட்டு யூஸ் பண்ணுங்கள். அந்த தேங்காயில் தான் தண்ணி கம்மியாக இருக்கும், சீக்கிரமாக கெட்டு போயிடும். அடுத்ததாக ஹாஃப் பாயில் போடும்போது ஒரு சவாலான விஷயமே அந்த மஞ்சள் கரு உடையாமல் எடுக்கிறது தான். அப்படி மஞ்சள் கரு உடஞ்சிருச்சுன்னா ஹாஃப் பாயில் பிடிக்கிறவங்களுக்கு கூட பிடிக்காமல் போயிடும். ஸோ எப்போவுமே மஞ்சள் கரு உடையாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி தவாவில் முட்டையை உடச்சி ஊற்றிட்டு சால்ட் அண்ட் பெப்பர்லாம் போட்டுட்டு ஒரு பத்து செகண்ட் மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இப்போ மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த முட்டையை எடுக்கும்போது மஞ்சள் கரு உடையவே உடையாது. இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக டிவி ஸ்க்ரீன் துடைக்காமல் அப்படியே டஸ்ட்டு படிஞ்சு போய் கொஞ்சம் பிளர்ராக இருக்கும். அந்த மாதிரி தூசி படிஞ்ச டிவியை க்ளீன் பண்ணுறதுக்கு பளபளன்னு ஆக்குறதுக்கு டூத் பேஸ்ட் போதும். நீங்கள் யூஸ் பண்ணுற எந்த டூத் பேஸ்ட்னாலும் எடுத்துக்கோங்க. டிவி ஃபுல்லாக லைட்டாக இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதை ஒரு வெட் டிஷ்யூ அல்லது நார்மல் டிஷ்யூவில் லைட்டாக தண்ணி முக்கி ஃபுல்லாமே நல்லா தொடச்சிட்டிங்கன்னா நல்லா க்ளீனாக பள பளன்னு ஆயிரும். அடுத்ததாக ரொம்பவே சத்தான தேனில் ஊற வச்ச நட்ஸ் பாட்டில் நம்ம வீட்டிலையே ரெடி பண்ணிடலாம். இது நம்ம கடையில் வாங்கினோம்னா சின்ன பாட்டிலே நிறைய காசு சொல்லுவாங்க. அந்த ரேட்டுக்கு நட்ஸ் எல்லாம் வாங்கி வீட்டிலையே இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நமக்கு குவான்டிட்டியும் அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் நல்ல ஹைஜீனிக்காகவும் இருக்கும். இதுக்கு ஒரு கப் வால்நட் எடுத்துக்கோங்க. இது நல்லா சூடாகிற அளவுக்கு பேனில் சேர்த்துட்டு வறுத்துக்கோங்க.
இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ அதே பேன்லேயே ஒரு கப் பாதாம் சேர்த்துக்கோங்க. இதையும் நல்லா மொறுமொறுன்னு ஆற அளவுக்கு வறுத்துக்கோங்க. வறுத்துட்டு தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ அதே கப்லேயே ஒரு கப் முந்திரி பருப்பு எடுத்துக்கோங்க. இதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கிறலாம். இப்போ இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இதோட ஹாஃப் கப் அளவுக்கு எள்ளு சேர்த்துக்கோங்க. ஹாஃப் கப் அளவுக்கு ஆளி விதை சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டையுமே நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் தனித்தனியாக கொடுத்தோம்னா குழந்தைங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி பிடிச்ச பொருளோட சேர்த்து கொடுக்கும்போது இதையுமே சேர்த்து சாப்பிட்ருவாங்க. இதோட சத்துமே நமக்கு கிடைச்சிரும். இப்போ வறுத்த நட்ஸ்லாம் பாருங்கள் நல்லா ஆறிடுச்சு. இதை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நல்லா க்ளீன் பண்ண காஞ்ச கண்ணாடி பாட்டில் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம வறுத்த முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு, வால்நட் எல்லாமே வரிசையாக சேர்த்துக்கோங்க. ரோஸ்ட் பண்ணி வச்ச எள்ளு, ஆளி விதையும் சேர்த்துக்கோங்க. இது கூட உலர் பழங்கள் கூட சேர்த்துக்கலாம். அதுக்காக நான் காஞ்ச கருப்பு திராட்சை எடுத்திருக்கேன். இது கூட இன்னும் பேரிச்சம்பழம், அத்திப்பழம் இதெல்லாம் கூட சேர்த்துக்கலாம். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் போல் தேன் சேர்த்துக்கலாம். இதே மாதிரியே நம்ம வறுத்த நட்ஸு, எள்ளு, காஞ்ச திராட்சை இப்படி லேயர் லேயராக போட்டுட்டு மேலே தேனையும் ஊற்றி செட் பண்ணிடுங்க. கடைசியாக இது எல்லாத்தையும் லைட்டாக மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான், இது ரெடி ஆயிருச்சு. இது நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டியதில்லை, வெளியிலேயே ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா தேனோட சேர்க்குற எந்த ஒரு பொருளுமே சீக்கிரமாக கெட்டு போகாது. இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி எல்லோரும் கண் பார்வை படுற மாதிரி டைனிங் டேபிள் மேலே வச்சுருங்க. டெய்லியுமே ஒரு ஸ்பூன் எடுத்து சாப்பிட்டா போதும், ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.